நாங்கள் சில்லாநத்தம் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் சில்லாநத்தம் பஞ்சாயத்து வந்து தூத்துக்குடி மாநகராட்சியில் வந்து இணைக்கிற மாதிரி நியூஸ் பேப்பரில் பார்த்தோம். அதனால் எங்கள் கிராம மக்கள் எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாம் விவசாய வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். விவசாய வேலை, கூலி, சின்ன சின்ன கூலி வேலை பார்த்துட்டு இருக்கோம். அது போக ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் பஞ்சாயத்தை வந்து நீங்கள் வந்து தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைக்கிற மாதிரி கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பட்டியல் அனுப்பியிருக்காங்க. எங்கள் மக்கள் எல்லாருமே மெயினோட வேலை வந்து நூறு நாள் வேலை திட்டம் தான். நூறு நாள் வேலை திட்டம் இல்லாமல் மக்களால் வாழ முடியாது. இப்போ ஏற்கனவே இப்போ இந்த இந்த பஞ்சாயத்துக்கே டேக்ஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. அதனால் அரசு நலத்திட்டங்கள் எதுவும் கிடைக்காது மாநகராட்சி ஆகிட்டா. இப்போ இப்போ எடுத்துக்காட்டு என்னென்னா, இந்த கலைஞர் கனவு இல்லம் அந்த மாதிரி ஸ்கீம்லாம் எங்களுக்கு கிடைக்காது. தயவு செஞ்சு ஐயா வந்து எங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாநகராட்சி எங்கள் பஞ்சாயத்தை இணைக்காமல் நடவடிக்கை அதுக்கான மனு கொடுக்க வந்தோம்.
அப்படி இணைக்கும் பட்சத்தில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கை?
இணைக்கும் பட்சம் தான் நாங்கள் வந்து ஐயோட மனு கொடுக்கோம். ஐயா நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
உங்கள் பேர்?
என் பேர் திலீப். எங்கள் வந்து ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே நாங்கள் வந்து அரசு திரும்ப ஒப்படைக்கிற மாதிரி பிளான் பண்ணோம்.
சரி, அப்படி.
சரி.